வணக்கம், நான் உங்கள் கணேஷ்கண்ணன் தங்கராஜ். இது வாய்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ். நம்மளுடைய யூடியூப் சேனல் புதுசாக தொடங்கியிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைபர் ஒரு 10க்கு மேற்பட்டவர்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தபட்சம் நான் ஒரு 50 சப்ஸ்கிரைபரை தாண்டும் பொழுது லைவ் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. ஸோ லைவ்க்கு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய எய்மு. ஸோ லைவில் இந்த மாத பலன்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் என்ன விதமான நன்மைகள் இருக்குது, அந்த நபர்கள் எப்படி அவர்களுடைய லைஃப் அந்த 1 மந்தில் அவர்கள் செயல்பட முடியும், அவர்களுக்கான நன்மை என்ன அப்படின்றதையும் தெரியப்படுத்த போகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு குறைந்தது ஒரு 50-100 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா லைவ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் மூலியமாக நான் வர முடியும். இது மந்த்து பலன், மாத பலன்கள் அப்படின்றதை நான் ஒவ்வொரு லக்னங்கள் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 லக்னங்களுக்கும் உங்களுடைய லக்னத்தின் ஆற்றல் அந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக பஞ்சபூத இயக்கங்களின் அடிப்படையில் நம்மளுடைய இயற்கை ஜோதிடம் எப்படி நமக்கு செயல்படுது, நம்மளுடைய உடல் ஆற்றல் என்ன விதத்தில் அதை எதிர்கொள்ள போகிறது அப்படின்றதையும் உங்களுக்கான விழிப்புணர்வாக இந்த ஜோதிடம் சம்பந்தமானதில் மாத பலன்களாக நான் கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் வாய்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது முக்கியம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் உங்களுடைய உறவினர்களுக்கும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். எல்லாருக்குமே நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் போய் கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், மாத பலன்கள் அப்படின்றது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இது இயற்கையாக நீங்கள் உங்கள் லக்னங்கள் மாத்திரம் கண்டிப்பான முறையில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜோதிடம் அப்படின்றது நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக செயல்படுது. ஏன்னா இது நம்ம மூடநம்பிக்கைக்குள் இருந்து நாம் கவனிக்கக்கூடாது. மூடநம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவியல் ரீதியான ஒரு இயக்கங்கள், பஞ்சபூத இயக்கங்கள் நமக்கு உடலுக்குள் எப்படி செயல்படுது அப்படின்றதையும் தெளிவான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் எதுவும் தேவையெனில் உங்களுக்குரிய காலங்கள் அப்படின்றதை உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா 7092733003 அந்த எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் அப்படின்றதையும், உங்களுடைய பிறந்த நேரம் காலையா மாலையா அப்படின்றதையும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்குரிய அப்பாயின்மெண்ட் நேரங்களில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆலோசனையை சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைக்கு உங்களுடைய கேள்விகள் எதுனாலும் இந்த ஜோதிடம் சம்மந்தமாக என்னுடைய இயக்கங்கள், என்னுடைய உடல் இயக்கங்கள் எப்படி இருக்குது, எனக்கான பிரச்சனைகள் என்ன, என்னுடைய வாழ்வியல் சார்ந்ததில் கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்குன்றதா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய குணங்கள்லேருந்து நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்ததில் திசாபுத்திகள் வரைக்கும் நாம் அது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ 30 நிமிடம் உங்களுக்கு ஒரு ஆலோசனை நான் வழங்குவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய ஜோதிட ஆலோசனை தேவையெனில் கண்டிப்பான முறையில் இந்த வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ பதிவில் லைவில் மந்த்து மாத பலன்களை நம்ம எப்படி கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி டைம்ஸ் ஆஃப் அஸ்ட்ரோ ஜிகே அப்படின்ற ஐ கணேஷ் கண்ணன் டைப் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் நம்மளுடைய சேனல் வரும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மேன்மையான கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.